இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மொத்த மீனாவுக்கு கோல் எடுத்து கடனுக்கு வேறு பணம் வாங்கியிருக்க கொடுக்க வேண்டிய காசெல்லாம் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மீனா அழுது கொண்டே மண்டபத்தில் இருந்து இன்னும் பணம் வரல அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட முத்து என்ன மீனா எதுவும் பிரச்சனையா என்று கேட்கிறார். அதற்கு வந்து மீனா இல்லைங்க நாளைக்கு தாரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து முத்து ஏன் மீனா ரொம்ப வந்து டல்லாக பேசுகிறா என்று கேட்கிறார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க என்று சொல்லி மீனா வந்து சமாளிக்கிறார். பிறகு மீனா முத்துவுக்கு வேலை முடிஞ்சுதா எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு சொல்லி கேட்க முத்து அதுக்கு 2 நாள் ஆகும் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு மீனா வந்து சரிங்க நீங்கள் பார்த்து வேலையை முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்கிறார். பிறகு முத்து மீனா உடம்பை பார்த்துக்கோ என்று சொல்கிறார். அதை தொடர்ந்து ஓனர் தன்னை ஏமாத்தினதை வந்து தன் குடும்பத்துக்கு வந்து சொல்லி அழுகிறார். அதை கேட்ட வந்து மீனா அம்மா ஓனரை வந்து பேசுகிறார். பிறகு வந்து பணத்திற்கு என்ன பண்ணுறது என்று தெரியல அப்படின்னு சொல்லி மீனா வந்து அழுது கொண்டிருக்கிறார். பிறகு மீனாவும் தம்பியும் வந்து இன்ஸ்பெக்டர் வீட்டை வந்து போய் கதைக்கினோம். அதற்கு அவர் வந்து நீங்கள் வந்து அக்ரிமெண்ட்ல சைன் வச்சிருக்கீங்க, அதால தான் எதுவுமே செய்ய இயலா என்று சொல்கிறார். பிறகு மீனா என்ன செய்யறது என்று தெரியாம இருக்கு என சொல்லி தம்பியோட கதைச்சு கொண்டிருக்கிறார். அதை தொடர்ந்து வீட்டை வந்த மீனாவிடம் விஜயா உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.